ஐயா, காதலை பற்றி எழுதாத கவிஞன் இல்லை, காதலை பற்றி எழுதாதவன் கவிஞனே இல்லையா. அதனால தான் எங்கே பார்த்தாலும் காதலாக இருக்குது, எகுன பார்த்தாலும் காதலாக இருக்குது. நான் மட்டும் என்ன விதிவிலக்கா? நான் ஒரு கிராமத்து பையன், எப்படியாவது படிக்கணும், வாழ்க்கையில் முன்னேறணும்னு சொல்லிட்டு இந்த டவுனில் வந்து சேர்ந்தேன். பஸ்ஸில் அப்படி ஏறினேன், மினி பஸ்ஸு தான். அப்படி ஏறி நின்றேன். முன்னால் வந்தால் ஒருத்தி தொட வரைக்கும் சட்டையை போட்டுக்கிட்டு சும்மா சிட்டு மாதிரி சலக்கு சலக்குன்னு சிலுக்கு மாதிரி வந்தான். நான் அவளை பார்க்க அவள் என்ன பார்க்க, நான் அவளை பார்க்க அவள் என்ன பார்க்க, அப்படியே ஒரு டச்சிங் ஆச்சு. கடைசியில் அவள் எங்கே தான் இறங்குவான்னு பார்த்தேன். எங்களுடைய காலேஜ் வாசல்லையே இறங்குனான். கடவுளே, ரொம்ப சௌரியமாக போச்சுடான்னு நினச்சிக்கிட்டு சந்தோஷப்பட்டேன். அப்புறம்தான் தெரிஞ்சு அவள் தேர்ட் இயரு, நான் ஃபஸ்ட் இயர்.
உனக்கு அவ சீனியரு.
காதலுக்கு கண் இல்லைம்பாங்க, எங்கள் காதலுக்கு வயசே இல்லையா.
ஆமா.
அவளுக்கு வயசு 21, எனக்கு வயசு 18. ஒரு நாள் காலேஜில் ஸ்காலர்ஷிப் கொடுத்தாங்க. அந்த ஸ்காலர்ஷிப்பை வாங்கிட்டு நம்ம ஆளை பார்க்கணுமே சொல்லிட்டு நான் அவளை தேடிக்கிட்டு திரியிறேன். அவன் என்னை பார்த்து ஒடியாந்தான். சுரேஷுன்னா என்னம்மான்னு ஒரு சந்தோஷமான விஷயம்னா, நான் வந்து கம்ப்யூட்டர் கிளாஸ் சேர்ந்துருக்கேன் அப்படின்னு. ரொம்ப சந்தோஷமா, நான் ஒரு சந்தோஷமான விஷயம் வச்சுருக்கேன், என்ன தெரியுமான்னு கேட்டேன். சொல்லுங்கன்னா, நான் ஸ்காலர்ஷிப் வாங்கின 3000 ரூபாயை கட்டி கம்ப்யூட்டர் கிளாஸு உன் கூடயே படிக்க வரணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவ சொன்னா, இல்லை இல்லை வேண்டாம், நான் ஒத்தியில் போயிட்டு போயிட்டு வந்துக்கிறேன், எனக்கு ஒரு செல்லு மட்டும் உன் ஸ்காலர்ஷிப்பை வாங்கி கொடுத்துட்றான்னா. சரின்னு சொல்லி வாங்கி கொடுத்துட்டேன். ப்ரிப்பேர்டு கார்டு ஒன்று மறந்துடாமல் போட்டுரு அப்படின்னா அதையும் போட்டு கொடுத்தேன். போயிட்டு இருந்தவ
என்ன காரணம்? பசங்க விடுறது சொல்லு, அதனாலதான் பொண்ணு கேட்கிறா செல்லு.
இப்படியே போய்கிட்டு இருந்துச்சு. அவள் தேர்ட் இயர் முடித்து கேம்பஸ் இன்டர்வியூவில் பாஸ் பண்ணி வேலைக்கு போயிட்டான். நான் நினச்சேன் நம்ம சிட்டை பார்க்க போகணும், அவள் வேலைக்கு போயிருக்கான்னு சொல்லிட்டு பயகட்டை ஓசி பைக்கு வாங்கிட்டு அவளை தேடி ஓடுறேன். அவள் ஆஃபீஸில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா. செக்யூரிட்டி வந்தான், யோ நீ யார் யா புதுசாக தெரியுதேன்யா. யோ என் ஆள் உள்ளே இருக்காயா, சொன்னா நீ அரண்டு போவ அப்படின்னு. சரி நான் போய் கூப்பிட்டு வரேன்ட்டு இவனும் போய் கூப்பிட்டு வந்தான். அங்கேருந்து வந்தவ என்னைய பார்த்ததும் ஆ ஆ ஆன்னு சொல்லிட்டு என்னைய கட்டி பிடிச்சி நச்சு நச்சுன்னு ஒரு முத்தத்தை கொடுத்தா.
நச்சு நச்சுன்னு.
சுரேஷு நம்ம பார்த்து எத்தனை நாள் ஆச்சுரா தம்பின்ட்டாயா. கடைசியில் அடி
அவ தம்பின்னது நீ வெம்பி போயிட்டியா?
சொல்லவாயா வேணும். அப்போ நான் ஃபீல் பண்ணேன், ஆடாடா சட்டையை தூக்கி சனினா போகிறப்ப தான் இந்த பிரச்சனை நமக்கு வந்திருக்கு, இதை முதல்ல நம்ம யோசிச்சிருக்காம போனமே நினச்சேன். சரி இனிமேல் விடப்படாது, இவ கூட கடற்கரையில் போய் காதலிக்கிற நேரத்தை கல்வியில் செலுத்தியிருந்தா வாழ்க்கையில் முன்னேறி இருக்கலாமே, இப்படி தாடி வளர்த்துட்டு தெரிய வேண்டிய அவசியம் இல்லையே நினச்சிட்டு
ஆடி விட்டா தப்புன்றியா?
எனக்கு சார்.
என்னை வச்சுக்கிட்டே தாடி விடுறது தப்புன்றியா ஐயா?
என்னை சார் செய்ய, கண்ணு கெட்டதுக்கப்புறம் சூரிய நமஸ்காரம் மாதிரி ஒரு புண்ணியம் இல்லை. அதனால் கண்ணு கெட்டதுக்கப்புறம் சூரிய நமஸ்காரத்தை பற்றி தான் நான் பேச வந்திருக்கேன்.
ஐயா, அதிகமா மேக்கப் போடுற பொண்ணும் அதிக நாள் டீ கடையில தொங்குற பண்ணு எங்கேயாவது நல்லா இருக்குமாய்யா? உடம்புல சுகர் இருந்தாலும் டேஞ்சர், மனசுல ஃபிகர் இருந்தாலும் டேஞ்சர்.
எந்த ஃபிகரு பொண்ணு? எந்த ஃபிகரு? இப்ப கணக்கு பொண்ணா அது கூட ஃபிகர் தான்.
இது கணக்கு பண்ற ஃபிகர் இல்லையா?
கணக்கு பண்ற ஃபிகர், கணக்கு போடுற ஃபிகர்ல கணக்கு பண்ண.
கணக்கு போடுற ஃபிகர் இல்லையா, கணக்கு பண்ணுற ஃபிகர்.
ஓகே
துட்ட வட்டிக்கு விட்டா தண்டலு, துப்பட்டாவுல மனச விட்டா மெண்டலியா. மண்ணு லாரியில மாட்டுனவன் உயிர் பொழைக்கலாம், பொண்ணு சாரில மாட்டுன யாராவது உயிர் பொழைக்க முடியுமாயா? ஐயா, 60ல ஹார்ட் அட்டாக் வரும். அது எமன் நம்மள பார்த்து சிரிச்சான்னா 20லயும் ஹார்ட் அட்டாக் வரும்யா. 20 வயசுல ஒரு உமன் நம்மள பார்த்து சிரிச்சாக்கன்னா. இன்னைக்கு காதல் எப்படி தெரியுமாயா இருக்கு? கிஃப்ட் கொடுத்து கிஸ் அடிச்சு, காபி ஷாப்ல கட்டி புடிச்சு, கடற்கரைய நாரடிச்சு, கடவுளையே தூது விட்டு, காலேஜ கட்டடிச்சு, லோ லோன்னு பையனை அலைய விட்டு, ஓவரா சீன் போட்டு, கடைசியில இழிச்சவாயன்ட்டு பேரை இழுத்து வீட்டை விட்டு இழுத்துட்டு ஓடுற இழிச்சவாய காதலர்களே, பொண்ணு எப்படி தெரியுமாயா இருப்பா? எதிர் வீட்டுல நீ இனுன்னா ஜன்னலை திறப்பா, அவ ரெட்ட ஜட புடிக்குதான்னு ஒன்னையும் கேப்பா. நீயும் தான் நீயும் தான் மண்டைய மண்டைய ஆட்டுவ. குமரி பொண்ணு காதலெல்லாம் காகித மாலை, அது குளிக்கும் போது அவத்து போடு சேலைய போல. இன்னைக்கு காதல் எப்படி தெரியுமாயா இருக்கு? ஒரே மணி நேரத்துக்குள்ள ஒரு காதலனை விட்டுட்டு அது கால கூட போற அளவுக்கு இருக்கியா? ஐயா, காலு மேல கல்லு பட்டாலும் கல்லுக்கு மேல காலு பட்டாலும் வலி என்னமோ நமக்கு தான். அதே மாதிரி ஒரு பொண்ணு ஒரு ஆணை லவ் பண்ணாலும், ஒரு ஆம்பளை ஒரு பொண்ணை லவ் பண்ணாலும் ஆப்புங்கிறது கடைசியில ஆம்பளைக்கு தான்யா. கடற்கரையில காதலனோட வீடு கட்டி விளையாடுவா தெரியுமா ஐயா? அப்ப தெரியாது. ஆனா அதே காதலியோட அண்ணமார் வந்து அதே கடற்கரையில ஊடு கட்டி ஓட விட்ட விரட்டுவான் தெரியுமா ஐயா? அப்ப தெரியா கண்டதும் காதல் கொண்டதே கோலம்னு.
பேசுனீங்க.
அரங்கத்தில் ஆண்கள் கை தட்டினாங்க, பெண்கள் அமைதியா இருக்கிறாங்க. பெண்களை பத்தி ஒரு பெண்ணை இப்படி பேசுறீங்க? சரி பார்க்கலாம்.
இங்கே இருக்கிறவங்க எல்லாருக்கும் குடும்பம் இருக்கும். அவன் அவன் தாய் தகப்பன் தான் எங்களுக்கு வசதி, தாயிற் சிறந்த கோயில் இல்லைன்னு சொல்லி எல்லாரும் பேசுகிறாங்க. ஆனால் எங்கள் அப்பா இருக்காரே, அப்பா அப்பப்பா சொன்னாலும் ஓயாது, சொல்ல சொல்ல தித்திக்காது. தினம் குடிச்சிட்டு வந்து என்னை அடிப்பார். நான் கேட்டேன், இதுக்கெல்லாம் காரணம் நம்ம வீட்டில் இருக்க கிழவி தான். அவர்கிட்ட போய் கேட்ப மட்டும் போனேன். ஏ கிழவி, நீ ஒழுங்காவன் பிள்ளைய வளர்த்துருந்தா அவர் தினம் குடிச்சிட்டு வந்து என்னை அடிச்சிருப்பாரா? எனத்தை வளர்த்து தொலைச்ச கிழட்டி சிரிக்கின்னு. அவ சொன்னா, ஊரெல்லாம் புள்ள பெத்தான் ஏடா உறங்காம, நானும் புள்ள பெத்தேன் ஊருக்கே உதவாம. அந்த கதையை ஏன்டா கேட்குற, உட்காந்து கேள்றேன் எம்பேரான்னா. ஏதோ டைட்டானிக் ரேஞ்சில் ஃப்ளாஷ்பேக் இருக்குன்ட்டு நானும் உட்காந்து கேட்க ஆரம்பித்தேன். அப்போ தான் எங்கள் பாட்டி சொன்னான், ஏலே இப்படிலாம் குடிச்சு குடிச்சு உடம்ப கெடுத்து சீரழியாதரா, உருப்பையா சொல்கிறேன் கேளு, இனிமேல் குடிச்சேன்னா உன்னை வீட்டுக்குள்ள நுழைய விட மாட்டேன்னு. உடனே வந்தது உங்கள் அப்பனுக்கு கோபம். அடி என்ன நினச்சிட்டு கலட்டி சிரிக்கு மேலேன்னு சொல்லிட்டு சண்டைக்கு என் கூட வந்தான்டா. ஏலே உன்னை 10 மாதம் கஷ்டப்பட்டு சுமந்த அந்த வகுறா, இந்த பெத்த தாயை பார்த்து எப்படா உனக்கு அடிக்க மனசு வருதுன்னு கேட்டேன். அதுக்கு உங்கள் அப்பன் சொல்கிறான்டா, எனத்த பெரிய பெத்து கிழிச்சிட்ட, நீ ஒருத்தர் தான் அதிசயமாக சுமந்த மாதிரி சொல்கிற, உன் வகுத்துக்குள்ளே கிடந்தானே 10 மாதம் கஷ்டப்பட்ட எனக்குள்ளே தெரியும், ஒரே இருட்டு, ஒரு டியூப்லைட் போட்டியா, சரி அதுக்கு வழிகட்ட கழுத ஒரு 10 ரூபா குண்டு பழுப்பு வாங்கி போட்டியா?
போற போக்க பார்த்தா வயித்துக்குள்ள மெழுகுவர்த்தியை போட்டு ஏத்த சொல்லுவீங்க போல இருக்கே. நீங்க கோயிலுக்கு போயிருக்கீங்களா?
போயிருக்கம்மா.
அந்த கோயில் எதுக்கு போயிருக்கீங்க? சாமி கும்பிடவா போயிருக்கீங்க? என்ன மாதிரி பொண்ணுங்களை சைட் அடிக்க தானே போயிருக்கீங்க? அந்த கோயிலுக்குள்ள கற்ப கிரகம்னு ஒண்ணு இருக்கு. அந்த கற்ப கிரகமே முதல்ல இருட்டாதான் இருக்கும். அது ஏன் இருட்டா இருக்குன்னா, அதை பார்க்க வர்ற மக்களுக்கு வெளிச்சத்தை காமிக்கணுங்கிறதுனால தான் அந்த கற்ப கிரகமே முதல்ல இருட்டா இருக்கும்.
சபாஸ்.
இப்படியெல்லாம் கொடுமை வெடுத்தின எங்கள் பாட்டியை கொடுமை வெடுத்தின எங்கள் அப்பன் என்னை விட்டு வைப்பார் ஐயா. எங்கள் வீட்டில் 3 பேர், மூத்தண்ணன் இறந்து போயிட்டான், ரெண்டாவது அக்காவை கட்டி கொடுத்தாச்சு, நான் மட்டும்தான் படித்தேன். 1லேருந்து 5ஆவது வரைக்கும் உள்ளூர் வாத்தியார் சப்போர்ட்டில் படிச்சிட்டேன். ஹைஸ்கூல் 6ஆப்பில் சேர்ந்தேன். எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் என்னை படிக்கவே கூடாதுன்னு அடம் பிடிச்சாங்க. நான் படிச்சு தான் தீர்வேன். நான் அழுது தெருவில் பிறண்டேன். ஊர்க்காரன் மூரான்னு சொல்லி படிக்கிறேன்னு சொல்கிற உள்ளேயே படிக்க விடாமல் சரியில்லை படிக்க போடுங்கன்னாங்க. எப்படியோ கஷ்டப்பட்டு படித்தேன். கடைசியில் 10ஆப்பு வந்து சேர்ந்தேன். இனிமேல் இந்த தாப்பன்ட்டு ஒரு காலம் முன்னேறிக்கிற முடியாது, நாட்டுக்கு சேவை செய்வோம் நந்தையா. நாட்டு நல பணித்திட்டத்தில் சேர்ந்தேன். ஊனமுற்றோர் மறுவாழ்வு மையத்துக்கு போனேன். அங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு பூரா தன்னம்பிக்கை ஏற்படுத்தினேன். மகளிர் சுய உதவிக்குழுக்கு போனேன். அரசாங்கோட திட்டங்களை பற்றி எடுத்து சொன்னேன். ஒவ்வொரு கிராமத்துக்கும் போனேன். கிராமத்தில் இருக்கக்கூடிய மரங்களை நட்டுங்க, விவசாயத்தை பெருக்குங்கன்னு சொல்லி விழிப்புணர்வு பிரச்சாரம் பண்ணேன். அது மட்டும் இல்லாமல் எய்ட்ஸால் பாதிக்கப்பட்ட நபர்களை போய் பார்த்தேன். ஒரு கிராமத்துக்கு போய், எம்மா எய்ட்ஸ் இப்படி இப்படி பரவுது, நீங்கள் எல்லாம் கட்டுப்பாடோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே பிடிச்ச பாணியில் கிராமத்து மக்களுக்கு எப்படி புரிய வைக்கணுங்கிற தன்மையை நான் யோசிச்சு பார்த்தேன். அப்போ நான் ஒரு பாட்டு படிப்பேன் எப்பயும் போல.
ரத்தத்தின் வழியாக பரவிடும் கிருமிதான், சுத்தமில்லா ஊசி முனையில் உட்கார்ந்திடும் கிருமிதான். ரத்தத்தின் வழியாக பரவிடும் கிருமிதான், சுத்தமில்லா ஊசி முனையில் உட்கார்ந்திடும் கிருமிதான். உடலுறவு மூலமா உரசிடும் கிருமிதான், உடலுறவு மூலமா உரசிடும் கிருமிதான். தாய் கருவறையில் 30% இருக்கும் அந்த கிருமிதான். HIV வந்ததையும் பாருங்க, எய்ட்ஸை விரட்டிட எல்லோரும் பாருங்க. ஹெச்ஐவிக்கும் வெள்ளை அணுவுக்கும் சண்டைங்க, இதில் ஹெச்ஐவி தான் ஜெயிக்குதுவார் உண்மைங்க. ஜெயிச்சதால வந்தது எய்ட்ஸுங்க, எய்ட்ஸை விரட்டிடணும் எல்லோரும் வாருங்க. ஓன்னு சொல்லி படிச்சையா. போன வாரம் என்னுடைய இந்த சேவையெல்லாம் பார்த்து போன மாதம் நம்முடைய தமிழக அரசாங்கம் சிறந்த சமுதாய தொண்டர் விருது கொடுத்தாங்க. எனக்கு சிறந்த சமுதாய தொண்டர் விருது கொடுத்தாங்க. ஒன்றே ஒன்று சொல்கிறேன் இளைஞர்களே, எனக்கு கிடைச்ச தாய் தப்பனுக்கு மத்தியில் நான் இவ்வளவு சாதிச்சிருக்கேனே, உங்கள் அப்பா மாருங்களாம் நல்ல அப்பா மாரத்தான் இருக்கிறாங்க, உங்களை படிக்க வச்சிருக்காங்க. நீங்கள் படிக்கிற வயசில் போதைக்கு அடிமையாயிராதீங்க, பொண்ணுக்கு அடிமையாயிராதீங்க, பேராசைக்கு அடிமையாயிராதீங்க, சாதிக்க நினைங்க. எந்த தகப்பனாவது உங்க சாதிக்க வேண்டிய வயசுல தடங்களை வச்சானா அதெல்லாம் கவலைப்படாம தரணியில தடம் பதிக்கிறது கடந்துடுங்க. இளைஞர்களே, இளைஞர்களே, சாதிக்க வேண்டிய வயதில் சபலத்திற்கு அடிமையாகி விடாதீர்கள். கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் என்னையா, நீ நினைச்சால் அந்த சூரியன் உன் காலடியில் கிடப்பான், மறந்துடாதீங்க.
வாழ்த்துக்கள்.
ஐயா, அது ராமாயணத்துல பாத்தீங்கன்னா ராவணன் வந்து சீதையை கடத்திட்டு போனாரு. அது ஒரு ஆம்பளை ஒரு பொம்பளைய கடத்திட்டு போனார். அதே மாதிரி சினிமாவுல பாத்துக்கிட்டீங்கன்னா வில்ல வந்து கதாநாயகியை கடத்திட்டு போவாங்க. ஆனா எங்கேயாவது ஒரு பொண்ணு வந்து ஒரு ஆணை கடத்திட்டு போனதா பாத்திருக்கீங்களா?
சொல்லுங்க.
உண்மை சம்பவம்யா இது. உடன்குடி பக்கத்துல ரெண்டு பொண்ணுங்க ஒரு டிரைவரை மாறி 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 லவ் பண்ணாங்க. லவ் பண்ணி ஒருத்தி லவ் பண்ற மேட்டர் இன்னொருத்திக்கு தெரிஞ்சு போச்சு. தெரிஞ்சு போச்சு உடனே அவ கொஞ்சம் வசதி படைச்சவ என்ன செஞ்சா, நேரா போனா ஒரு 1000 ரூபாய் ரெண்டு வில்லன்களுக்கு கொடுத்தா அந்த வில்லன் அந்த டிரைவரை கடத்திட்டு போயிட்டார். அந்த டிரைவரை கடத்திட்டு போய் அந்த பொண்ணு கூட குடும்பம் நடத்த ஆரம்பிச்சிட்டான். இங்க பாத்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல போய் பாத்தீங்கன்னா ஒரு பொண்ணு என் புருஷனை காங்கல, எனக்கு 3 குழந்தைங்க இருக்கையா, என் புருஷன் மினி பஸ் டிரைவர் அப்படிங்க. ஐயா, காதல் அப்படின்னு நம்ம சொன்ன உடனே எடுத்துக்காட்டுக்கு யாரை சொல்றோம்? ஒன்னே ஷாஜஹான் மும்தாஜா சொல்லுவோம், லைலா மஜ்னுவை சொல்லுவோம், அம்பிகாவதி அமராவதியை சொல்லுவோம், தேவதாஸ் பார்வதியை சொல்லுவோம். காதலுக்கு இன்னைக்கு எடுத்துக்காட்டுன்னு கேட்கும் போதெல்லாம் அன்னைக்கு காதலை மட்டுமே எடுத்துக்காட்டா சொல்ற நாம இன்னைக்கு காதலை ஏன் எடுத்துக்காட்டா சொல்ல மாட்டேங்கோம்? ஏன்னா இன்னைக்கு காதல்கள் ஒரு சில பேர் காதல்ங்கிற வார்த்தையில தப்பா போய்கிட்டு இருக்காங்க. ஐயா, படிக்க வைக்கிற தாய் தங்கிய நம்பணும், படிக்க வச்ச தாய் தந்தையரை நம்பணும், தவிக்க வைக்கிற தாவாணிய நம்ப கூடாதியா.
ஐயா, கல்யாணத்துக்கு வயசு கவர்மெண்ட் உதிச்சிருக்கு. அதாவது பெண்களுக்கு 18 வயசு பூர்த்தியாகும், ஆண்களுக்கு 21 வயசு வரணும், அப்பந்தான் கல்யாணம் முடிக்கணும் அப்படின்னு கவர்மெண்டே ஒரு வயசு நிர்ணயிச்சிருக்கு. அதே மாதிரி என்னைக்கு காதல் வரணும்னா ஒரு ஆண்மகனுக்கு 20 வயசு, ஒரு பொண்ணுக்கு 18 வயசு வரணும் அப்படின்னு என்னைக்கு ஒரு சட்டம் கொண்டு வராங்களோ அன்னைக்கு தான் நம்ம நாட்டுல கண்டதே காதல் கொண்டதே கோலம் நீ மாறாம நல்ல காதல்கள் சரித்திர புகழ் படைக்கும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி ஐயா.
ஓகே.
ரெண்டு பொண்டாட்டியால தகராறு.
ரெண்டு பொண்டாட்டியா உமக்கு?
ரெண்டு பொண்டாட்டியால தகராறு. எனக்கு ரெண்டு பொண்டாட்டி இல்லை, எங்கள் அப்பா பொண்டாட்டி ஒன்று, என் பொண்டாட்டி.
நீ எவ்வளவு விவரமா இருக்க ஐயா.
வீட்டுக்குள்ளே போகிறேன், எங்கள் அம்மா முடி என் வீட்டுக்காரி கையில் இருக்கு, எங்கள் வீட்டுக்காரி முடி எங்கள் அம்மா கையில் இருக்கு. நீங்கள் தப்பாக எடுத்துக்கூட டோப்பாவான ஒரிஜினல் முடி. இவ அங்கே இழுக்கா, இவ இங்கே இழுக்கா, அவ அங்கே இவ இங்கே. நடு வீட்டில் ஒருத்தன் சேரு ஓட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கான், வேற யாரும் இல்லை, என்னைய பெத்த அப்பன். உள்ளுக்கு போனவனே, எப்பா ரெண்டு பேரில் சண்டை ஓடுதா, நடு வீட்டில் உட்காந்து நீ சிரிச்சுக்கிட்டு இருக்கேன்னு, உனக்கு போர் அடிச்சுன்னா இன்னொரு சேரை போட்டு உட்காரு, நீ என்னை பார்த்து சிரின்ட்டான். வேற ஒன்றும் இல்லையா, பொம்பளை அவ்வளோரும் பாருங்க, இந்த கேன் பேக்குன்னு ஒன்று தொங்க போட்டிருக்கா, எங்கே கண்டுபிடிச்சான்னு தெரியல. என்னமோ கேன் பேக்கில் 1 லட்ச ரூபா பணமாக வச்சிருக்க போகிற, ரெண்டே ரெண்டு கடலை மிட்டாய், ஒரு ரெண்டு கேர்பின், இவ்வளோ கால ஸ்டிக்கர் போட்டை வச்சுக்கிட்டு சிடுக்கு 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 சிடுக்குன்னு போய்கிட்டு இருக்கா. ஸ்டிக்கர் போட்டை நெத்தியில் வைப்பாங்க. எங்கள் வீட்டில் நாய்க்குட்டி மேலே பொட்டை ஒட்டியிருக்கா, எருவு மாட்டு மேலே பொட்டை ஒட்டியிருக்கா. என்னையா செய்ய சொல்லுதிய, பொட்டு வட்டமாக வைக்கணும். பாம்பு, தேளு, நட்டுக்காளி பூரா லைட்டு வச்சு பொட்டு வச்சிருக்கா. தலைமுடி எங்கள் அந்த காலத்தில் எங்கள் அம்மாவுக்கு 6 அடி கூந்தல், 6 அடி.
ஆறடி.
எங்கள் அப்பா என்ன செய்வாங்கன்னா, சிகைக்காய் இருக்குது பார்த்தீங்களா, சிகைக்காயை வச்சு எங்கள் அம்மா கூந்தல் அப்படியே தேய்ச்சி, எங்கள் அம்மா குளித்த உடனே எங்கள் அம்மா தலையை விரித்து தீயை கீழே வச்சிருவான், சாம்பிராணி புகையை வச்சு கூந்தலை காய வச்சு எங்கள் அம்மாவுக்கு பின்னி குஞ்சலத்தை மாட்டி ராக்குடி மாட்டி நெத்தி சுட்டி போட்டு. எனக்கு ஒரு ஆசை வந்துட்டு, என் வீட்டுக்காரிக்கும் நமக்கும் கல்யாணம் முடிஞ்சு நம்ம வீட்டுக்காரிக்கும் அப்படி சிகைக்காய் போட்டு தேய்ச்சி குஞ்சலம் மாட்டி நடக்க விடணும்னு ஒரு ஆசை. கல்யாணம் முடிஞ்ச 3ஆம் நத்து என் வீட்டுக்காரி அப்படியே பால்கனியில் உட்காந்துருக்கா. எப்போ அவங்க பால்கனியில் தான் உட்காந்துருப்பான். அங்கே உட்காந்துருக்க என் வீட்டுக்காரியை பார்த்து நான் கேட்டேன், செல்லக்குட்டி, எங்கள் அப்பா எங்கள் அம்மாவுக்கு தலையில் சிவைக்கா தேய்ச்சி அப்படியே சாம்பிராணி காட்டி தலையை பின்னி விடுவார், உனக்கு நான் பின்னணும்னு ஆசைப்படுறேன் வான்னேன். அது எதுக்கு நான் அங்கே வரணும், இந்த புடியணும் டோப்பாக கலத்தி தூக்கி கையில் தூக்கி தந்து வாழ்க்கையில் நொந்து நூலாகி போயிருக்கான் ஐயா. சமீப காலம் ஒரு 2 மாதத்துக்கு முன்னால் இந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் பேய் பிறலையை கிளப்பி விட்டுட்டா எவனோ ஒருத்தன்.
ஆ
கழுகு மலையில் கிளம்புன பேய் பிறலை திருச்செந்தூர் வரைக்கும் வந்துட்டு அவன் அவன் வீட்டில் ஒரு வேப்ப மரத்தை ஒடிச்சு குத்திக்கிட்டே இருக்கான்.
ஆ ஆ
ஏன் வீட்டுக்கு திருச்செந்தூரில் ஒருத்தன் வந்தான், இவ்வளோ வேப்பங்குச்சியை கொண்டு வந்தான்.
ஆ.
சொருகணும் நான் எதுக்குன்னு, பேய் வருதுன்னே பேய் வருதுன்னா எப்படிடா வருதுன்னே. ஒரு அம்மா வருவாங்க, கூட ஒரு புள்ள வரும், தண்ணி கேட்கும். உங்கள் வீட்டம்மா தண்ணி கொண்டு வர போயலை அம்மா இருக்க மாட்டாங்க, ரத்தம் கேட்கி செத்து போயிடுவான்னாங்க. நான் சொன்னேன், அம்மா வரட்டும், புள்ள வரட்டும், தண்ணி கேட்கட்டும், எங்கள் வீட்டு பேயை பார்த்து சாகுதா இல்லையான்னு பாருங்க. மனைவி என்பது மனைவி சொல் மந்திரம் இல்லையா, மனைவி வெறும் தந்திரவாதி மந்திரவாதி, சுட்டு சுண்ணாம்பான சில ஆண்களின் மத்தியில் நான் ஒருத்தையான்னு சொல்ல வந்திருக்கேன்.
காமெடியாக நகைச்சுவையாக பேசுனீங்க. இருந்தாலும் ஏதோ நகைச்சுவைக்காக தான் மனைவி இப்படி தாக்கியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிஜத்தில் அப்படி இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
ஐயா ஐயா, உண்மையிலே நகைச்சுவைக்காக தாக்கினாலும் என் மனைவி எப்படின்னா சொல்லி தானே ஆகணும்.
வாழ்க.
நான் நகைச்சுவையாக நிறைய பேசுவேன், இது நகைச்சுவைக்காக தான். சில மனைவிகள் இருக்கிறாங்க, அதுக்கு எடுத்துக்காட்டு என் மனைவி. ராமேஸ்வரத்தில் ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருந்தேன். ஒரு 1000 கூட்டம் இருக்கும். என் மனைவி எப்படி தான் பேசிக்கிட்டு இருந்தேன். என் மனைவி கூட்டத்தில் உட்கார்ந்துருந்தா, என் மனைவி அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஆனால் என் மனைவி சிரிச்சுக்கிட்டு இருந்தா. நேராக கீழே இறங்கினேன். உன்னை இப்படி வாங்கு வாங்குன்னு வாங்குதானே உனக்கு சூடு சொரணையே இல்லையான்னே. என் மனைவி சொன்ன ஒரு வார்த்தை என்ன தெரியுமா ஐயா? அதை சொல்லிதானே ஆகணும். எத்தனை ஏசி என்ன ஏசுங்க ஏசுங்க, ஆனால் உங்களுக்கு விழுந்த ஒவ்வொரு கைத்தட்டும் எனக்கு கிடைச்சிருக்க சந்தோஷம்னு சொன்னாயா என் மனைவி.
தன்னுடைய கணவன் என்ன திட்டுனாலும் அதை வந்து தாங்கிக்கிட்டு தன்னுடைய கணவன் கைத்தட்டு வாங்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய உங்களுடைய மனைவியை போன்று பலருக்கு மனைவி அமைந்து விட்டால் மனைவி சொல்லி மந்திரம்தான்.